தூக்கம் தூக்கம் என்பது ஒரு சுகமான அனுபவம். உடலுக்கு ஓய்வு தருவதே தூக்கம்தான். தூக்கத்தை விரும்பி முன்னதாகவே படுத்துக்கொள்வார்கள். இரவு எட்டு ஒம்பது மணிக்கு படுத்துக்கொள்வார்கள். விடியற்காலை எழுந்து கொள்வார்கள். சிலருக்கு அதிக நாள் தூங்குவது பிடிக்கும், அதிக நேரம். பொதுவாக குழந்தைகள். அந்த வகையில் தூக்கத்திற்கு எதிராகவும் வாழ்க்கை நடந்துள்ளது. நான் வேலை பார்த்த காலத்தில் மணலியில் வேலை பார்த்த பொழுது மூணு ஷிஃப்ட்டு, இரவு ஷிஃப்ட்டு பத்து மணி தொடங்கி விடியற்காலை ஆறு மணி வரை தூக்கத்திற்கு எதிராகத்தான் வேலை பார்த்தேன். என்னுடன் வேலை பார்த்தவர்கள் அனைவருமே. அதுபோல குவைத்து நாட்டில் வேலை பார்த்த பொழுது அங்கேயும் மூன்று ஷிஃப்ட். இரவு பனிரெண்டு மணிக்கு தொடங்கும், காலை எட்டு மணிக்கு முடியும். இப்படியெல்லாம் இரவில் தூங்கும் நேரத்தில் வேலை பார்த்த நாட்கள் எத்தனையோ, மாதங்கள், வருடங்கள் எத்தனையோ. மணலியில் இருபத்தி ரெண்டு வருடம், குவைத் நாட்டில் இரண்டரை வருடங்கள். நான் சென்னைக்கு வரும்பொழுதெல்லாம் முன்பதிவு செய்யாமல்தான் இரவு ரயிலில் பயணம் செய்வது. செங்கோட்டா ஃபாஸ்ட் பாசஞ்சர், குறைந்த கட்டணம். முதல் முதலாக எழுபது ரூபாய் ஏழு ரூபாய் கட்டணம் செலுத்தி தான் சென்னைக்கு வந்தேன். அப்பொழுது முன்பதிவு செய்வதில்லை. தூங்கி வழிந்து கொண்டே, அதுவும் கூட்டத்திலே பொது பெட்டியிலே எல்லோருடன் நின்று கொண்டே இருப்பது, அமர்ந்து கொண்டே தூங்குவது. அதிக தூக்கமானால் தரையிலே, ரயில் ரயிலிலே பெட்டியிலே தரையிலே படுத்து தூங்கிய அனுபவங்கள் இருக்கிறது. எத்தனையோ விமான பயணங்கள், நின்றபடியே தூக்கம். இப்படியெல்லாம் தூக்கம் தவிர்க்க முடியாதது. நேற்று முதன்முறையாக காலை ஏழு மணி வரை தூங்கினேன். கனவில்லாமல், எந்த சிந்தனையும் இல்லாமல் தூங்கு தூங்கினேன் என்பது வெகு நாட்களுக்குப் பிறகு. பொதுவாக நான் படுத்து விட்டேன் என்றால் ஒரு இரண்டு அல்லது மூன்று நிமிடத்திலே தூங்கிவிடுவேன். இடையில் எழுந்து கொள்வதில்லை. ஒரு மணிக்கு அல்லது ரெண்டு மணிக்கு அல்லது மூன்று மணிக்கு விழித்து கொள்வேன். மறுபடியும் தூங்கிவிடுவது. இன்று காலை அப்படித்தான் நடந்தது. ஐந்து மணிக்கு எழுந்து தற்பொழுது ஒரு முப்பது சுற்று நடந்துவிட்டு இதை நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். தூக்கம், கடைசி தூக்கம் எல்லோருக்கும் ஒரு நாள் நடக்கும். அந்த தூக்கத்தை நோக்கிதான் ஒவ்வொருத்தருடைய பயணமும் நடந்து கொண்டிருக்கிறது. இது தவிர்க்க முடியாதது. என்றாவது ஒரு நாள் கடைசி தூக்கம் நடக்கும். நான்கு பேர்கள் தூக்கி வருவார்கள் அல்லது ஒரு பெட்டியிலே வைத்து அனுப்பிவிடுவார்கள். தூக்கம் என்றாலே ஒரு சுகமான அனுபவம். எனக்கு இரண்டு விஷயங்களை நான் பகிர்கிறேன். ஒன்று, ஜெய்ப்பூர் பயணம். நாங்கள் ஏறிய ரயில் பெட்டியில் ஃபுல் நைட்டு ரெண்டு மணிக்கு அந்த ட்ரெயின் ஜெய்ப்பூர் போகக்கூடிய ட்ரெயின், டெல்லி டு ஜெய்ப்பூர், எல்லாம் ஃபுல். பலர் ரயில் பெட்டி மேலே ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் அதில் பயணிக்கிறார்கள். நாங்கள் இருப்பதற்கு எங்கேயுமே இருக்க இல்லை. ஒரு கம்பார்ட்மெண்ட், அதுவும் சிறியது. எல்லோரும் இந்த மிலிட்டரிக்காரர்கள் இருந்தார்கள். எங்களுடைய பேக் அதையெல்லாம் அவர்களிடம் கொடுத்து விட்டோம். எப்படியோ நிழி நுழைத்தோம். யார் என்றால் சுப்பிரமணியத்தை, டிஜே சுப்பிரமணியன். கணேஷ் அருகாமையில் இருந்தார். அவரை ரெண்டு கையால் பற்றி கொண்டு நின்று கொண்டார். நான் உள்ளே செல்வதற்கு இடம் கிடையாது. அப்படியே இரண்டு பெட்டிக்கு நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே கால் வைக்கக்கூடிய இடம் இருந்தது, ஒரு பிளேட். அதன் மேல் நின்று பயணித்தேன். எங்கிருந்து? அஜ்மீர் என்ற இடத்தில் இருந்து ஜெய்ப்பூர் வரை சுமார் மூன்று மணி நேரம். இடையிலே நர்மதா ஆறு போகிறது. படார் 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 படக் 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 என்று ஒரே சத்தம். அதிலே அதை கடந்த பிறகு ஒருவர் திருட்டுத்தனமாக ரயிலில் ஏறி பீடி குடித்து கொண்டு போனார். எனக்கு பயமாக இருந்தது. அரு எனக்கு எதிரே நிற்கிறார். இரண்டு கம்பார்ட்மெண்ட்டுக்கு இடையிலே இருக்கக்கூடிய அந்த பெட்டி இணைப்பில் இரும்பு இணைப்பு, அதில் ஒரு ப பலகை போல ஒன்று இருக்கிறது. அதில் நான் நிற்கிறேன். அவர் அந்த இணைப்பில் நின்று கொண்டு சாய்ந்து கொண்டு, அது ஒரு ராஜஸ்தானி, அவர் பீடி குடித்து கொண்டு இருந்து போனார். அடுத்த ஒரு ரயில் நிலையம் வந்த பிறகு அவர் போய்விட்டார். நாங்கள் இடையில் இறங்கி இறங்கி நீங்கள் எல்லாம் சௌரியமாக இருக்கிறார்களா என்று பார்த்துவிட்டு கடைசியாக ஜெய்ப்பூரில் விடியற்காலை வந்து சேர்ந்தோம். இது ஒரு மறக்க முடியாத அனுபவம் வாழ்க்கையிலே. அடுத்தபடியாக ஹரித்துவார். ஹரித்துவார் போகும் பொழுது படுத்துக்கொள்வதற்கு இடமே இல்லை, சுத்தமாக இடமே இல்லை. ஒரு பையன் மாத்திரம் ஒருத்தன் இருந்தான். அவனை கொஞ்சம் கிள்ளி அவனை கொஞ்சம் இடத்தை வாங்கி கொண்டு தூங்கி போனேன். இப்படியெல்லாம் தூக்கத்தோடு சில அனுபவம், அதை இன்று பகிரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. காரணம் தூக்கம். இந்த பதிவின் நோக்கமே தூக்கம். எப்படியெல்லாம் மனிதன் தூங்க நேரிடுகிறது, கடைசி தூக்கம் எப்படி வருகிறது என்பதைத்தான்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். என்னுடைய அனுபவம் உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்களுக்கும் அப்படி ஒரு அனுபவம் இருந்தால் அதை நீங்கள் பகிரலாம்.